Aalayam Selveer channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பல பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோவில்களை பதிவுகளாக தருவதை பார்த்து அமெரிக்காவில் வசிக்கும் நமது aalayam selveer அன்பர் திரு சுந்தர் சேதுராமன் அவர்கள் நாங்கள் முப்பது கோவிலுக்கு சென்ற அனைத்து செலவுகளையும் அவரின் நிறுவனங்களான தியா ஃபவுண்டேஷன் மற்றும் பர்பிள் டிரைவ் மூலமாக ஏற்றுக்கொண்டுள்ளார். திரு சுந்தர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தியா ஃபவுண்டேஷன் என்ற நிறுவனம் மூலமாக பல நல்ல காரியங்கள் செய்து வருகிறார். அவர் மூலமாக கல்வி உதவி பெற்ற மாணவர்கள் ஏராளம். அவருக்கு நன்றி சொல்லியே இன்றைய பதிவை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருப்பனந்தாள் செஞ்சடையப்பர் எனும் அருணஜடேஸ்வரர் கோவில் பத்தி தான். இந்த கோவில் சர்ப்பதோஷம் மற்றும் கால சர்ப்பதோஷம் நிவர்த்திக்கு மிக பிரசித்தி பெற்ற தலம். இந்த கோவிலின் பெருமைகள் பற்றியும் இந்த கோவிலில் நாம செய்ய வேண்டிய ஏழு விதமான பரிகாரங்கள் பற்றியும் குமார் குருக்கள் நமக்கு தெளிவா சொல்லியிருக்கார். இந்த கோவிலை நீங்களே நேரில் சென்று பார்ப்பது போல நாங்களும் முழுவதுமாக ஷூட் செய்திருக்கிறோம். எனவே இந்த பதிவை முழுமையாய் பார்த்து பயனடையுங்கள். வாங்க இப்ப குமார் குருக்கள் சொல்வதை கேட்போம்.
தாளாரண்ய நிவாசினோ சசிமுகம் பாலார்க்க கொடி பிரபோ ஹேலாதுக்த புரஸ்திரயோ கிரிசுதா ஹோலாகல பிரீதிதோ மாலாலங்கிருதமஸ்தகோ சுரதரோஹ ஸ்ரீபிரகநாயிகா நாயகோ பாலாத்யங்க விபூதி பூஷிதமதிஹ ஸ்ரீலாபசித்தேர்பஜே. இந்த ஊருக்கு பேர் திருப்பனைந்தாள்னு பேர். திருன்னா அழகு சேர்க்கறது, பனைமரம் தான் ஸ்தல விருட்சம், அதனால தான் திருப்பனைந்தாள்னு பேர் வந்தது. இந்த ஆலயம் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த இடம் பெரிய பனங்காடாக இருந்தது. சுவாமி சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக பூமியிலேயே இருந்தார். தேவலோகத்தில் உள்ள தேவகன்னியை தாடகன்னு பேர். ராமாயணத்தில் வர்ற தாடக அரக்கி இவங்க தேவகன்னி. புத்திர பாக்கியத்துக்காக இயங்கினாங்க. அசிரீரி பாக்கியம் கிடைச்சது. பெரிய பனங்காட்டில் சுயம்பு மூர்த்தியாக சிவபெருமான் இருக்கார். போய் பூஜை பண்ணின்னு வந்தா புத்திர பாக்கியம் கிடைக்கும்னு பல ஆண்டு காலம் பூஜை பண்ணின்னு வந்தா. சுவாமி சிவபெருமான் யாருக்கும் எந்த சோதனையும் செய்யாமல் எந்த வரத்தையும் தரதில்லை. சோதிக்கணும்னு விரும்பினார். ஒரு நாளைக்கு ரெண்டு கையிலையும் மாலை வச்சுன்னு சாத்த போகிறாங்க. மேலாட நெகிழ்ந்து கைக்கு வந்துடுறது. கீழே வச்சுட்டா சான்ஸ்கிரிட்டில் நிர்மால்யம்னு சொல்லுவாங்க. அது எந்த சுவாமியாக வேணாலும் இருக்கலாம். பழங்கள், பட்சணங்கள், நைவேத்திய பொருள் எதா வேணாலும் இருக்கலாம். மனசால நினைச்சாலே சுவாமி ஏற்றுக்கிறாரா. இதேமாரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தாடகை சொன்னால் இது நாள் வரைக்கும் பண்ண பூஜா பலன் உண்மையாக இருந்தால் இறைவன் வணங்கி ஏற்றுக்கணும்னு கேட்டதுனாலாம் அவளோட அன்புக்காக தலைவணங்கி ஏற்றுனதா ஐதீகம். அதுக்கு பிறகு அவளுக்கு புத்திரபாக்கியத்தை வழங்கினார். சுவாமிகிட்ட தாடகை கேட்டாலாம், எல்லா பூஜை பொருளையும் கொண்டு வந்து செய்ய சிரமமாக இருக்கேன்னு கேட்டாலாம். சோடசோபச்சாரம்னு சான்ஸ்கிரிட்டில் சொல்லுவாங்க. தமிழில் சுவாமிக்கு பதினாறு வகையான உபச்சாரம் உண்டு. வீட்டில் சாம்பிராணி போடுறோம் பாருங்க, அதுலேருந்து தூபக்கால்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஆரம்பித்து ஆலயத்தில் கற்பூரங்களை பஞ்சகாரத்தின்னு சொல்லுவாங்க. அஞ்சு முகம் ஏழு முகம் சூட வச்சு ஏற்றுவாங்க. அது வரைக்கும் பதினாறு வகையான உபச்சாரம் உண்டு. இந்த பதினாறு கையும் தோன்ற மாதிரி அருள் பாலித்தார். இந்த அது இது வந்து நடைமுறையாக நடந்துட்டு இருந்தது. இந்த ஆலயம் சோழராஜா காலத்தில் கட்டப்பட்டதாக சொல்கிறா. அப்படி ஆலயம் கட்டும்போது சுவாமியோட திருமேனி சாய்ந்த மாதிரியே இருந்தால் பக்தர்களுக்கெல்லாம் அருள் பாலிக்கணுமே, எப்படியா நிமித்து வச்சு கட்டிடணும்னு சொல்லி பட்டு துணிகளை கயிறாதிரிச்சு யானை சேனை குதிரை படையை கொண்டு கட்டி இழுத்தாராம். நிமிக்க முடியல, அப்படியே ஆலயம் கட்ட ஆரம்பிச்சார். அறுபத்தி மூணு நாயன்மார்ல குங்குளிக்கலையனார் சுபக்தர். தான் வாழ்நாள்ல சுவாமிக்கு குங்குளியம் போட்டு ஆராதிச்சுருந்தார். அவர் காதில செய்தி விழுந்து ஆலயத்திற்கு வந்தார், பாட்டு பாடினார், ஆனந்த கூத்தாடினார். சுவாமி சிரச நிமிரல. இந்த காலத்துல கத்தி அந்த காலத்துல அருகாணின்னு சொல்லுவாளாம். தான் கழுத்துல கட்டி சுவாமி சிரசுல ஒரு கைத்தை கட்டி இழுத்தார். ஒன்னு சுவாமி நிமிரணும், இல்லைன்னா என்னையே அர்ப்பணிக்கிறேன்னு. அவருக்கு உயிர் போற தருவாயில காட்சி அளித்ததா ஐதீகம். இங்க சுவாமி மேற்க பார்த்திருக்கார். சுவாமியோட பேரு தமிழ்ல செஞ்சடைப்பன் பேரு, சான்ஸ்கிரிட்ல இங்க அருணாச்சலேஸ்வரர்னு சொல்றோம். அருணம்னா சூரியனோட மறுபெயர். சூரியன் உதிக்கும் போது எப்படி செங்கதிரா இருக்கோ அது மாரி சுவாமியோட மேனி இருக்கிறதா ஐதீகம். அம்பாள் இங்க கிழக்க பார்த்து இருக்கா. அம்பாள் பேரு தமிழ்ல பெரிய நாயகின்னு பேரு, சான்ஸ்கிரிட்ல பிரகன் நாயகின்னு சொல்றோம். அம்பாள் குழந்தை மாதிரி இருக்கான்னு பாலாம்பிகைன்னு ஒரு பேர் இருக்கு. நடைமுறையில இருக்கிறது பெரிய நாயகிங்கிற பேர் தான். யாருக்குமே உபதேசம் பண்ணோம்னா வலது காதில தான் உபதேசம் பண்ணணும்னு சம்பிரதாயம் இருக்கு. இங்க சுவாமிகிட்ட அம்பாள் ஞானோபதேசம் பண்றதா ஐதீகம். இந்த ஞானோபதேச நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா பங்குனி மாசம் பங்குனி உத்தர தண்ணிக்கு ரொம்ப விமர்சையா நடக்கும். இது மாதிரி ஆலயத்திற்குள்ள வரும்போது கொடிமரத்துக்கு இடது பக்கம் நாகக்கண்ணி தீர்த்தம்னு குளம் இருக்கு. அந்த குளத்துக்குள்ள நாகக்கண்ணி அம்பாள் சர்ப்ப தலையோட, சர்ப்ப தலைனா பாம்பு தலையோட கிழக்கு நோக்கி அமர்ந்திருக்கா. இந்த அம்பாள் இந்த குளத்துல நீராடி சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணி சர்ப்ப விமோச்சனம் பெற்று ரூபவதியா மாறி, ரூபவதினா அழகான பொண்ணா மாறி அரசர மணமுடித்தாள் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்கு. ரெண்டாவது திருஞான சமுதிரால பதினோரு பாடல் பெற்ற ஸ்தலம் இது. பதினோரு பாட்டுமே பார்த்தீங்கன்னா தாடகை ஈச்சரமேன்னு முடிகிற மாதிரி பதினோரு பாட்டும் பாடியிருக்கார். அதில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாட்டு பார்த்தீங்கன்னா, சூழ்தரு வல்வினையும் உடல் தோன்றிய பல்பினையும் வாழ்பட வேண்டுதிரேல் மிக ஏத்துமின் வாய்ப்புணலும் பொழில வெண்மதியும் அனல் பொங்கரவும் முனைந்த தாழ் சடையான் மணந்தால் திருத்தாடகை ஈச்சரமேன்னு பாடியிருக்கார். அதனால அதே மாதிரி பிரம்மாக்கு பொய் சொன்ன பாம் நீங்கது நம்ம ஆலயத்துல தான் சிவன் ராத்திரியில நாலாங்காலத்துல சுவாமிக்கு தாழ்ம்பு சாத்திரம் ரொம்ப விசேஷம். கிழக்க காசி மடம் இருக்கு, அதுக்குள்ள பொய்கை குளம்னு இருக்கு. அந்த குளத்துல தான் பிரம்மா ஸ்நானம் பண்ணி அதாவது தலை குளிச்சு பொய் சொன்ன பாம் நீங்க தான் ஐதீகம். அது பொய்யா குளம்னு மறி வந்துருது. அதுமாரி சுவாமிகிட்ட பிரம்மா கேட்டாராம், ஐராவதம் ஏறி வராத மாட கோயிலா வேணும்னு. இந்த ஆலயத்தை சார்ந்த கும்பகோணம் போகிற வழியில ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ல இருக்கு ஊரடைப்பர் கோயில்னு பேரு. பதினோரு படியோட அதாவது யானை ஏறி வராத மாட கோயிலாக அமைஞ்சிருக்கு. அம்பாள் பேரு திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத ஊரடைப்பரும் தமிழில், சான்ஸ்கிரிட்ல அஜேஸ்வரர்னு சொல்லுவோம். அதை ஒரு கால வழிபாடு இந்த ஆலயத்துல இருந்து போய் செய்து விட்டு வருவோம். அதனால இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த குளத்துல நீராடி சுவாமி அம்பாளுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணா சூரிய தோஷம், சந்திர தோஷம், குரு தோஷம். சுவாமி வந்து குருவா இருந்து அம்பாளுக்கு உபதேசம் பண்ணதுனால ஜாதகத்துல தனித்த குரு இருந்தனா குரு தோஷ நிவர்த்தி சுவாமிகிட்ட. சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், புத்திரபாக்கியம் இல்லாதவாளுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். திருமண தோஷம் இருந்தா தடை நீங்கி திருமணம் நடைபெறும். அம்பாள் உபதேசம் பண்ணிருக்கிறதுனால குழந்தைகளோட படிப்பு உத்தியோகமே. இது ஏழு இங்க நிவர்த்தி ஸ்தலம். ஆண் குழந்தைகளா இருந்தா பதினோரு திங்கக்கிழமையும், பெண் குழந்தைகளா இருந்தா பதினோரு வெள்ளிக்கிழமையும் அர்ச்சனை பண்றது சிறப்பாக வச்சிருக்கோம். இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த சுவாமிகிட்ட எந்த ஒரு காரியத்தை முன்னிட்டு பிரார்த்தனை பண்ணாலும் ஒரு மண்டலம்னு சொல்வா, நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள நிறைவேறிடுங்கிறது ஐதீகம். இது வந்து தருமபுர ஆதீனத்தை சேர்ந்த இருபத்தேழு தேவஸ்தானம், அவளுக்கு இருபத்தேழு கோயில் இருக்கு. அதில் இது நாலாவது கோயில் சார். அதுமாரி இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் மாதாந்திர வருடாந்திர நிகழ்ச்சிகள் அனைத்துமே நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்ட இந்த ஆலயம். எல்லா ஊர்லேயும் ஆனுவல் ஃபங்க்ஷன் வருடாந்திர நிகழ்ச்சி சித்ரா பௌர்ணமி சொல்வா. இங்கே சித்திர மாதம் சித்ரா நட்சத்திரத்தன்னைக்கு தீர்த்தவாரி அமாவாசை முடிஞ்ச அஞ்சாம் நாள் பஞ்சமி திதி மிருகசீரிஷ நட்சத்திரத்தன்னைக்கு கொடியேறும். திருவிழாவில் சிறப்பு வைபவம் பார்த்தீங்கன்னா ஏழாம் திருநாள் திருக்கல்யாணம். அன்னைக்கு காலைல ஏகாதச ருத்ரன் சொல்லி பதினோரு ருத்ரனுக்கும் கலசம் வச்சு விசேஷமா சங்கல்பம். இந்த சங்கல்பத்தில் கால சர்ப்பதோஷம் சர்ப்பதோஷம் நீங்கிறதுக்கும், புத்திரபாக்கியம் இல்லாத வாழ்க்கை புத்திரபாக்கியம் அடைக்கிறதுக்கும், திருமண தோஷம் இருந்தால் தடை நீங்கி திருமணம் நடைபெறுவதற்கும், அம்பாள் உபதேசம் இருக்கிறதுனால குழந்தைகளோட படிப்பு உதவின்மை, இதெல்லாம் விசேஷமாக சங்கல்பம் பண்ணி விசேஷ ஜப அபிஷேக ஆராதனை மதிய அன்னதானத்தோடு நடக்கும். சாயந்தரம் திருக்கல்யாண வைபவம் ஒரு பிராமின் கலாச்சாரத்தில் நடைமுறையில் உள்ளபடி. ஒரு பிராமின் கல்யாணத்துக்கு போனால் என்ன நடக்குமோ அது மாரி இங்கே சுவாமிக்கு மாப்பிள்ளை அழைப்பு, மாப்பிள்ளை பரதேச கோலம் போகிறது, மாலை மாத்துறது, ஊஞ்சல் பச்சைப்படி சுத்துறதுன்னு திருமங்கல்ய தாரணம் வரைக்கும் எல்லா உபச்சாரமும் நடக்கும். ராத்திரி பஞ்சமூர்த்தியோட திருவீதியுள்ள ரதத்துல சுவாமி விடிய விடிய அருள் பாலித்து வருவார். ஸ்ரீயினான் திகழ் கையிலோர்வன் மழுவான் பெண் புனர் கூருடையான் மிகு பீடுடை மால்விடையான் வெண்பொலி மாமதி சேர் தரு செஞ்சடை வேதியனூர் தன் பொழில் சூழ்பணந்தாள் திருத்தாடகை சரமே. இந்த ஆலயம் வந்து சென்னையிலிருந்து கும்பகோணம் போகும் வழியில் கும்பகோணத்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் முன்னாடியே இடதுகை பக்கமாக நமது ஆலயம் அமைந்துள்ளது. மேற்க பார்த்த சிவாலயத்திலேயே சுயம்பு என்றால் ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லுவாள். அதனால் பக்த கோடிகள் எல்லாரும் அவசியம் கும்பகோணம் செல்லும் போதோ அல்லது மெட்ராஸ் சென்றீங்கனாலும் வந்திருந்து இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணி பேரானந்த பெருவாழ்வு அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவாய்.
திரு குமார் குருக்கள் சொன்ன பரிகாரங்களையும் அருமையான தகவல்களையும் கேட்டோம். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, கீழ்ப்பெரும்பள்ளம், காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண் நாகம் வழிபாடு செய்த திருத்தலம். திருப்பனந்தாள் பார்த்தீங்கன்னா பெண் நாகம், அதாவது நாகக்கன்னி வழிபாடு செய்த தலமாகும். அதனால இது மிகவும் சக்தி வாய்ந்த துர்க்கை இங்க வாசம் செய்வதால் நம்ம இந்த கோயில் வந்து ஒரு மிக பிரசித்தி பெற்ற தலமாக இருக்கின்றது. சென்னையிலிருந்து நெய்வேலி வழி வழியாக கும்பகோணம் செல்லும் போது கும்பகோணத்திற்கு பத்தொன்பது கிலோமீட்டர் முன்னதாகவே திருப்பனந்தாள் ஊர் அமைந்திருக்கிறது. நாம் செல்லும் வழித்தடத்தில் இடதுபுறமாக இந்த செஞ்சடையப்பர் கோவில் அமைந்திருக்கின்றது. அதற்கான கூகுள் வழித்தடத்தை பார்த்தீங்கன்னா வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன்ல நாங்கள் கொடுத்திருக்கிறோம். நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் சென்று செஞ்சடையப்பர் அருள் பெற நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். இந்த கோவில் மிகப்பெரிய அழகான பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான திருத்தலம். எங்களால் முடிந்தவரை நீங்கள் நேரில் சென்று பார்ப்பது போலவே நாங்கள் வீடியோவை ஷூட் செய்திருக்கிறோம். நீங்களும் முழுமையாக பார்த்து ரசியுங்க. இந்த பதிவு முடிந்த பின்னாடியும் அந்த வீடியோ கொஞ்சம் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து ரசிக்கலாம். இந்த பதிவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. இந்த பதிவை பிடித்திருந்தா லைக் செய்யுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யறது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதுதான் இப்படிப்பட்ட அருமையான கோவில் பற்றின தகவல்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி. வாழ்க வளமுடன்.